Tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கிட்ஸுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் எடுத்துகிட்டு போகலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு, ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே நான் வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம லஞ்சு பாக்ஸ் கொடுக்காம இந்த மாதிரி நம்ம கிட்ஸுக்கு எல்லாருக்குமே நம்மளும் கூட எடுத்துகிட்டு போகலாங்க. வேலைக்கு போகிறவங்க ஒரே சாதமாக போயிடும். பொரியல், குழம்பு ஒன்று ஒன்று தனித்தனியாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் நமக்கு கிட்ஸுக்கும் கொடுக்கலாங்க கீரை சாதம். இப்போ நான் அரைக்கீரை அலசி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம கொடுத்து விடுற லஞ்ச் பாக்ஸு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்பவே நல்ல ஈஸியாக டக்குன்னு நம்ம கொடுத்து விடலாங்க ஒரே சாதமாக. கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன லஞ்ச் பாக்ஸாக நம்ம கொடுத்து விடலாங்க. சைடிஷ் பொரியல் இல்லாமலே நம்ம கொடுக்கலாம். உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ கீரையும் நல்லா வதங்கிருச்சுங்க. டக்குன்னு வதங்கிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கனால நமக்கு அரைக்கீரை ஒரு செகண்டு ரெண்டு செகண்டில் நமக்கு வதங்கிருங்க. இப்போ வதங்கிருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்ச சாதம் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சாதத்தில் எப்பயுமே உப்பு போட்டு தான் வடிப்போம். அதனால நம்ம உப்பு போட தேவையில்லை. உப்பு போடாமல் நீங்கள் வடிச்சிங்கனாக்க நீங்கள் இந்த மாதிரி கீரை சாதம் செய்யும்போது நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கூட செய்யலாங்க. அப்படியே அந்த கீரையில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ட ஃபீல் இருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். கிட்ஸுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் கொண்டு போகலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.